அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என் நண்பர்களாகிய உங்களைத்தான். என்னுடைய சேனல் மூலமாக நல்ல ஆதரவு கொடுத்த நல்ல உள்ளங்களோடு பேசப் போகிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சாலே நான் கண்டிப்பாக நல்லா இருப்பேன். நானும் நல்லா இருக்கேன், அதுவும் உங்களோட புண்ணியத்தால். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நாம் செய்கிற ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம் குழந்தைகளை சேரும்னு சொல்லுவாங்க. அது ஒன்று மட்டும் நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்றைக்குமே தவறு செய்ய மாட்டோம். இந்த உலகத்தில் தவறு செய்யாதவங்க அப்படின்னு ஒருத்தரும் இல்லை. நம்ம தெரியாமல் செஞ்சுருக்கலாம், ஆனால் தெரிஞ்சே செய்யக்கூடாது. இந்த உலகத்தில் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பிள்ளைக்கு என்ன சொத்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் ஏதாவது நம்ம குழந்தைங்களுக்கு தேடி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நாம் தேடி வைக்கிறது சொத்து இல்லைங்க, புண்ணியத்தை. நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறது நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டே இருப்போம். அது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நம்மளால் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்கள் கூட கடவுள் நிற்பாருங்க. கண்டிப்பாக இதுதான் உண்மை. நம்ம வாழ்கிறதே கொஞ்ச நாள் தான். நாம் இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் யாருக்கும் தீங்கு செய்யாமல், துன்பம் கொடுக்காம, துயரம் செய்யாமல் நமக்குன்னு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து வாழ்கிறதுல தாங்க சந்தோஷம் இருக்குது. நம்ம என்னைக்குனாலும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகத்தான் போகிறோம். எதுவுமே நம்ம கூட வரப்போகிறதே கிடையாது. நாம் செஞ்சிருக்க ஒவ்வொரு நல்ல விஷயமும் தாங்க நம்மளை தேடி வரும். நீங்கள் எல்லோருக்கும் அன்பை கொடுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். வாழ்வது ஒரு முறை தான், வாழ்ந்துவிட்டு போவோம். எல்லோருக்கும் நல்லது செய்வோம், நம் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். நாம் வாழ்ந்ததில் ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கணும், அப்போ தான் கண்டிப்பாக நான் நல்லா இருக்க முடியும். உங்களை கெடுக்கணும்னு நான் நினைக்கக்கூடாது. இந்த பூமியில் நம்ம பிறந்ததுக்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். முதல்லாம் ஒரு சிலருக்கு தான் கஷ்டம் வந்தது, ஆனால் இப்போ நம்ம நாட்டுக்கே கஷ்டம் வந்துருச்சு. நம்ம நாடு நல்லா இருந்தால் தான் நம்ம வீடு நல்லா இருக்கும். நம்மக்கிட்ட என்ன நிறைய இருக்கோ அதை பிறருக்கு கொடுப்போம் நல்லதாகவே. நமக்கு இல்லாததை கடவுள் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பார். இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்காகவும் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். நாம் இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கணும். நல்ல சத்தான ஆகாரமாக சாப்பிடுங்க. தினம் ஒரு கீரை சாப்பிடுங்க. நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கும். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்து, கமெண்ட் கொடுத்து, ஷேர் பண்ணி எனக்காக ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்றுமே உங்களோடு இணைந்திருப்பேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து இணைந்து பயணம் செய்யுங்கள். நாம் எல்லோரும் ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்போம். வெற்றி ஒவ்வொருவருக்கும் காத்து கொண்டு இருக்கிறது. அதற்கான முயற்சியை செய்வோம். வெற்றி நிச்சயம். பெரியோரை மதித்து நடப்போம். வீட்டில் ஒற்றுமையை வளர்ப்போம். நாம் எல்லோருக்கும் அன்பை கொடுப்போம். சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்வோம். இதுவரைக்கும் நான் பேசின எல்லாத்தையும் பொறுமையாக கேட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.